போன பாட்டுல அடுத்து நடக்க போற அந்த மகாசபை கூட்டத்துல ஒரு பக்கம் அசுரகுரு குரு சுக்கராச்சாரியரையும் கூப்பிடணும் இந்த பக்கம் நம்ம சிவனையும் கூப்பிடணும் சொல்லிட்டு தட்சன் ஒரு உத்தரவு கொடுக்க அத கேட்ட இவங்க எல்லாம் அடி போறாங்க என்ன சொல்றீங்க மகாசபை கூட்டத்துக்கு சிவனா போன முறை மகாசபை கூட்டம் கூட்டப்படும் போது சிவனுக்கு அழைப்பு விடுக்கப்பட மாட்டாரு அப்படின்னு நீங்க சொன்னீங்களே இந்த தடவை திடீர்னு கூப்பிடுறீங்களே அப்படின்னு கேட்டா இப்போ சூழல் எப்படி கூப்பிட வேண்டிய நிலைமை இருக்கு சம்பந்தப்பட்டவங்க ரெண்டு பேரும் வரணும் தானே அப்படிங்கிற பக்கத்துல இருக்கிற அந்த மகரிஷி அவர் கூட சொல்றாப்ல சிவனை கூப்பிடாம இருக்கிறதா நல்லதுங்கிறாரு ரொம்ப பயப்படாதீங்க எல்லாம் நல்லதுக்கு தான் அப்படின்னு வேற சொல்றாப்ல நான் எதுக்காக அந்த மனுஷன் இங்க கூப்பிடுறேன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்ன மாதிரியே நீங்களும் பரவசத்துல அப்படியே துள்ளி குதிப்பீங்க அப்படிங்கிறாரு அதை கேட்டதும் நம்ம நல்ல ரிஷியோத்த இருக்காரு அவர் பேர் என்ன பேசணும் காஷி அவரு ஆஹா ஆஹா சிறப்பு சிறப்பு நான் இன்னைக்கே சிவனுக்கு அழைப்பு விடுக்கக்கூடிய அந்த வேலையை பாக்குறேன் அப்படிங்கிறாரு ஆகட்டும் நம்ம தட்சன் வேற சொல்றாப்புல சரியா பத்து நாளைக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு மகாசபை கூட்டம் கூட்டப்படும் அசுரகுலத்து செயலையும் சரி நம்ம சிவனும் சரி எல்லா வரைஞ்சி வரப்போறாங்க அப்படின்னு சொல்லி இந்த சபையை தற்சமயத்துக்கு

என்ன சிவனை கூப்பிட்டிருக்காங்களா இருக்காங்களா ஏற்கனவே அவர் தடவை வந்து தான் நமக்கு ஏகப்பட்ட பஞ்சாயத்து வர போறா ஐயோ அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது தூரத்துல இருந்து நம்ம சதி வந்து இருக்காங்க சதியை பார்த்ததும் ஐயோ சிவன் வரலாம் தேவையில்லாம சதி கிட்ட சொல்ல வேண்டாம் அவ கொஞ்சம் வருத்தப்படுவா அந்த மேட்டரை பத்தி அவகிட்ட பேசாம இருக்கிறதா நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம காசியும் சரி ஓகே அப்படின்னு விட்டுறாரு அதுக்கு அப்புறம் கூட்டத்துக்கு வந்த இந்திரன்ல இருந்து ஒவ்வொருளா வெளியில கிளம்பிக்கிட்டு இருக்காங்க எல்லாரையும் நல்லபடியா பேசிவிங்க அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த வகையில நம்ம சந்திரனும் கிளம்புறேன் கிளம்ப போற சமயம் நம்ம சரி இல்ல இல்ல என்ன வசந்த கால விழா இன்னும் சில நாட்கள்ல நடக்க போகுது மகாசபை கூட்டம் சம்பந்தமா அப்பா நீங்க கொஞ்சம் பிஸியா இருப்பீங்க அதனால இந்த வசந்த கால விழாவை நம்ம சந்திரன் தலைமையில ஏன் நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு ஐடியாவை போடுறாங்க ஆக்சுவலா சதியோட நினைப்பு என்னன்னா ரேவதி அக்கா இருக்காங்க யா அவங்க சந்திரன் கூட இன்னும் கொஞ்சம் சேராம கொஞ்சம் பிரிஞ்சே இருக்கிறாங்க அவங்க கூடி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பா டைமும் கிடைக்க மாட்டேங்குது அதனால என்ன பண்றாங்க இந்த வசந்த கால விழாவை காரணமா சொல்லி சந்திரனை இங்கேயே தங்க வச்சுட்டா சந்திரனையும் இந்த பக்கம் நம்ம ரேவதியும் கொஞ்சம் சேர்த்து விடலாமே அப்படிங்கிறது சதியோட பிளான் கூடவே அதுக்கு சதியோட அம்மாவும் ஆமா சந்திரன் கண்டிப்பா இங்கதான் இருக்கணுங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும் சைகில பேசிக்கிறாங்க வசந்த கலா விழாவ சந்திரனோட தலைமையில நடத்தலாம் அப்படின்னு அப்பா கிட்ட கேட்க அவரும் சரின்னு ஒத்துக்கிறாரு அமைச்சரை கூப்பிட்டு இது சரியான முடிவா தெரியுது நானும் கொஞ்சம் பிஸியா இருப்பேன் மகாசபை கூட்டத்துல அதனால வசந்த விழாவ இவரோட தலைமையிலேயே நடத்திடலாம் அப்படின்னு பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பாவே கொடுத்துருங்க அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருங்கன்னு சொல்ல இவங்க எல்லாருக்கும் சந்தோஷங்க அதே சமயம் அந்த பக்கம் கைலாய மலையில ரொம்பவே சோகமா நம்ம நந்தி உட்கார்ந்துட்டு இருக்காரு பொதுவா நந்தி சோகமா இருந்தாப்புலனா பக்கத்துல நம்ம டிஸ்டர்பன்ஸ் இருப்பாங்க இல்ல அவங்க ஓட்ட செய்வாங்க அவரை கொஞ்சம் வம்புலுப்பாங்க ஆனா இந்த தடவை ரொம்பவே நொடிஞ்சு போயிருக்கிறதுனால அத அதை பார்த்த நம்ம டிஸ்டர்பன்ஸுகளே ஐயோ இப்படி நொடிஞ்சு போய் கிடக்கானே ஏன் இப்படி அழுகிற என்ன மேட்டர் என்ன மேட்டர்னு திரும்ப திரும்ப அவங்கள வருத்தப்பட்டு கேட்கிறாங்க கேட்டா வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த நாள் மட்டும் நம்ம சிவன் இங்க இருக்க மாட்டாரா ரொம்பவே சோகத்துல இருப்பாரா யாரு கூடயும் பேச மாட்டாப்ல தன்னைத்தானே வருத்திக்கிட்டு இருப்பாரா வருஷா வருஷம் இந்த நாள் வரும்போது நம்ம நந்தி அதை நினைச்சு வருத்தப்பட்டுகிட்டே இருப்பாரு அதற்கான காரணம் என்ன அப்படிங்கறதையும் நம்ம சிவன் யாருக்கிட்டையும் சொல்லலையா ஆனா இந்த ஒரு நாளை மட்டும் அவர் துக்க நாள் மாதிரி பயங்கரமா அனுசரிச்சுக்கிட்டு இருக்காரு சோகத்தின் முழு உருவாவே நம்ம சிவன் இருந்துருவாரா அத பத்தி சொல்லிதான் தந்தி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காப்ல அந்த பக்கம் நம்ம சந்திரனோட அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா அவங்க ஏரியாக்கு இந்த மாதிரி சிவனை மகாசபை கூட்டத்துக்கு மன்னர் தச்சனை அழைத்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த சேதிய காசி எடுத்துக்கிட்டு அங்க வராரு நல்ல செய்தி வந்திருக்குன்னு அந்த செய்தியை சொல்ல அத கேட்டு இவங்க சந்தோஷப்படுவாங்களே அப்படின்னு பார்த்தா சந்தோஷப்படாம மாறுதலா வருத்தப்படுறாங்க ஏன் சந்தோஷமான விஷயம்தான் தச்சனோட நடவடிக்கையில கொஞ்சம் மாற்றம் தெரியுது ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சிவனின் பால் கூட நமக்கு ஏதாவது கிடைக்கலாம் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம காசியோட முகத்துல அம்புட்டு சந்தோஷம் ஆனா இந்த பக்கம் அங்கேயே நம்ம தத்திசீ குருநாதர் இருக்காரு அவர் இதுல ஏதோ ஒரு சதி இருக்கும் அப்படிங்கறது

துயரம் நடந்தது இன் நாளில்தான் இதே அமங்கள நாளில் தான் நமது சிவன் அவனின் உடைந்த பாகங்கள் அத்தனையும் உலக நன்மைக்காக ஒன்றிணைத்தார் எல்லாம் அறங்கியேறிது இந்த நாளில் தான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படாரியா மனுஷன் அப்படியே கேமராவோட ஃபோகஸா அங்க இருந்து கொஞ்சம் தள்ளி போய் மயான பகுதியில சுடுகாட்டில என்ன நடக்குதுன்னு காமிக்கிறாங்கப்பா தா சுடுகாட்டில பிணங்கள் எறிவதற்கு மத்தியில நம்ம சிவன் தனிமையில உட்காந்து அந்த துக்கத்தை அனுசரித்து கொண்டிருக்கிறார் எல்லாத்தையும் மறக்குறதுக்காக யோக நிலையில இருக்கிறார் எல்லா மல்லா அந்த கடவுளுக்கே இந்த நிலைமையா அப்படிங்கிற மாதிரி கஷ்டப்பட்டு கொண்டு சோகத்தோட மொத்த உருவா

அப்படின்னு மோப்பம் முடிச்சு கரெக்டா சொல்லிடுறாரு சிவங்கிட்ட இருந்து பிரிஞ்சு போனது தேவி சரிதானா நான் சொல்றது சரிதானா அப்படின்னு கேக்குற சிவனோட உடல்ல இருந்து பிரிஞ்சு போன அந்த சக்தி தேவி சரியா இருந்தா அப்ப எந்த பிரச்சனையும் இல்ல ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல கண்டிப்பா சரி இந்த கைலாய மலையில சிவனோட சேர்ந்து வாழ்வாங்க அதுக்கான எல்லா சமிச்சைகளும் என்னால பாக்க முடியுது அப்படின்னா எனக்கு ஓகே சந்தோஷம் தான் சிவனோட அந்த துயரம் சீக்கிரம் துடைக்கப்பட போகிறது அப்படின்றத நினைக்கும் போது எனக்கு எல்லையில்லாத சந்தோஷம் வருது அப்படின்னு நம்ம நந்தி அப்படியே பரவச நிலையில பேசிட்டு இருக்க நான் எதிர்பார்க்க போது சரிதானே அது நடக்கும் தானே அப்படின்னு நந்தி கவலைப்படாத சரியான நேரத்துல எல்லாம் சரியா நடக்கும் அப்படின்னு ஆரிடம் சொல்றாரு யாரு நம்ம நாரதர் சதி எப்போ இந்த கைலாய மலைக்கு குடியேற வருவாங்க குத்து மதிப்பா ஏதாவது ஒரு இந்த வருஷமா அடுத்த வருஷமானு ஏதாவது காலத்தை கணிச்சு சொல்ல முடியாத அப்படின்னு கேட்டா நாரதர் கிட்ட இருந்து எந்த பதிலும் இல்லாம மௌனம் காக்குறாரு ஏன் மௌனம் காக்குறீங்க ஏன் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க சமிக்கையாவது கொடுங்கல அப்படின்னு கேட்கிறாரு நந்தி இப்ப வரைக்கும் நான் ஒரு மேட்டர் மட்டும் சொல்றேன் அதுக்கப்புறம் என்கிட்ட எதுவும் கேட்க கூடாது அப்படின்ட்டு அந்த மேட்டர் சொல்ல போறாரு சிவன் இப்போ ஒரு பயங்கர வைராகியத்துல இருக்கிறார் ஒரு ஒரு முரட்டு வைர வைராகியத்துல இருக்கா அந்த வைராகியத்தை குறைச்சு சிவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு எல்லாமல்ல நம்ம மகாவிஷ்ணுவே முடிவு பண்ணிட்டார் என் கடவுள் தினந்தரம் நாராயணா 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 அப்படின்னு நான் கொண்டு அந்த நாராயணனோட விருப்பமே அதுதான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவரோட சிஷியன நான் சும்மா இருப்பா அதுக்காக தான் எல்லா இடத்துலயும் அல அலனு அலைஞ்சு எல்லாம் கைகூடு வர நான் கைவிடப் போறது சிவனுக்கு எல்லாம் சிறப்பா அமையும் அதற்கான வேலைகள் எல்லாத்தையும் நானும் எல்லாம் அந்த விஷ்ணுவும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நீங்க உங்களோட கடவுளை பத்தி கரெக்டா சொல்றீங்க அதே மாதிரி எனக்கு ஏன் கடவுளை பத்தி தெரியும் யார பத்தி சிவனை பத்தி

சிவனுக்கும் எல்லா வசந்த காலமாவே இருந்துட்டு போட்டுமே நாம எப்பாடு பட்டாவது சிவனை சுடுகாட்டிலையும் மயானத்திலையும் நடுவுல இப்படி பொருந்து தெரிகிற நம்ம சிவன எப்படியாவது வசந்த கால விழால மத்தியில உட்கார வைக்கணும் அதற்கான முயற்சியில நம்ம ஈடுபடணும் அப்படின்னு நாரதரும் நந்தியும் சேர்ந்து ஸ்கெச் போடுறாங்க அப்படியே அங்க இருந்து தட்சனோட அரண்மனையில் என்ன நடக்குதுன்னு ஒரு எட்டு பார்ப்போம் ரோஹிணி விடாம சந்திரனை ஒட்டிக்கிட்டே இருக்கிறத பத்தி கூட இருக்கிற சகோதரிகள் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படியே பேசிட்டு இருக்கும் போது அந்த பேச்சு வழக்கிலேயே ஏமா ரோகிணி இப்படியே சந்திரன் ஒட்டிக்கிட்டே இருந்தேன்னா உன் தங்கச்சி ரேவதிக்கு கொஞ்சம் டைம் கிடைக்குமா வேணாமா புருஷன் கூட கொஞ்சம்

ரேவதியோட கஷ்டம் தெரிஞ்ச ரெண்டு ஜீவன்கள் யாரு ஒன்னு நம்ம சதிதேவி இன்னொன்னு இவங்க எல்லாரையும் அந்த ராணி இவங்களும் வேற வழி இல்லாம வேலந்தியா சிரிக்கிறாங்க அங்க பாத்து நம்ம சதிதேவி ரேவதிய சைய பண்றாங்க சும்மா இந்த பக்கமே நிக்காம நீயும் போய் சந்திரன ஒட்னாப்ல போய் நில்லு அப்படின்னு வாண்டடா ரேவதிய கொண்டு வந்து சந்திரன் பக்கத்துல நிக்க வைக்கிறாங்க நம்ம சதிதேவி அப்பையும் சந்திரன் அந்த பக்கம் திரும்பாம இந்த பக்கம் ரோஹிணியவே பார்த்து பேசிட்டு இருக்காங்க சும்மா கடமைக்கு ஒரு பார்வை ரேவதியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க ரோஹிணியை பார்த்தே பேசிட்டு இருக்காப்ல மறுபடியும் கவலை அதே கவலையோட சதிதேவி அவங்க அம்மாவை பாக்குறாங்க அதே சமயம் தர்ஷ மகாராஜா அவைக்கு வருகிறார் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ் வருது நம்மால வந்து சிம்மாசனத்துல உட்கார்றாரு வந்தவர் நம்ம சந்திரனை மேல வர சொல்லி கூப்பிடுறாரு உடனே சந்திரன் தரமான ரோஹிணியை கூட்டிகிட்டு அப்படியே கிளம்பும் போது நடுவுல நம்ம சரி புகுந்து ரேவதி போமா நீ உன் புருஷன கூட்டிட்டு மேல போ அப்படின்னு சும்மா எதார்த்தமா சொல்றாங்க இப்போ உங்களை கூட்டு கௌரவப்படுத்த போறாங்க வரவேற்க போறாங்க வயசு வித்தியாசத்துல பார்த்தா அடங்குண்ணியா நாம நினைச்சுக்கிட்டு இருந்தோம் ரோஹிணி மூத்த தாரங்கிறதுனால தான் வயசுல மூத்தவங்களா இருப்பாங்களோ அப்படின்னு நம்ம நினைச்சோம் ஆக்சுவலா பார்த்தா ரேவதி தாங்க வயசுல மூத்தவளா ரோகிணியை விட சோ வயசு வித்தியாசத்துல மூத்தவளான உனக்கு தான் முதலுரிமை நீ சந்திரன் கூட போ அப்படின்னு சொல்லி ரேவதிய வாண்டடா அனுப்புறாங்க கூட அப்போன்னு பார்த்து சும்மா இல்லாம நம்ம ரோகிணி அதிகாரமும் வரவேற்பும் புகழ்ச்சியும் இது எல்லாமே வயசு அடிப்படையில் தானே தங்கச்சிக்கு எதுவும் கிடைக்க கூடாதா நானும் தான் வருவேன் அப்படின்னு சொல்றாரு யாரு ரோஹினி சொல்றாங்க அப்படி சபையில மத்தியில சொன்னதுனால ரேவதி அமைதியா நின்னுட்டாங்க அப்போ மேல இருந்து நம்ம மகாராஜா பேசுறாரு இளையவள் அப்படிங்கறதுனால உனக்கு அதிகாரம் இல்லாம இல்ல எல்லாத்துலயும் உனக்கும் பங்குண்டு அப்படின்னு சொல்ல இவங்க சந்தோஷப்படுறாங்க சபைக்கு மத்தியில நீ வேற ஆசைப்பட்டு கேட்டுட்ட வா எனக்கு ரேவதி மேல நம்பிக்கை இருக்கு இந்த மாதிரி விஷயத்துல அவளுக்கு ஒண்ணு பெருசா ஆர்வம் இல்ல விட்டு கொடுப்பான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல இதுக்கப்புறம் ரேவதியால என்ன பண்ண முடியும் சும்மா ஒரு புன்னையை போட்டுட்டு அங்கேயே நின்னுறாங்க சோ சந்திரனும் ரோஹிணியும் போய் அந்த வரவேற்பை அந்த கௌரவத்தை அவங்க அனுபவிக்கிறாங்க ரேவதி சோகத்தின் மொத்த உருவமா அப்படியே கீழே நின்று அதை பாத்துக்கிட்டு இருக்கு அப்புறம் மகாராஜா சொற்பொழிவாத்த ஆரம்பிக்கிறார் இந்த மாதிரி எனக்கு மகாசபை கூட்டம் ரொம்ப முக்கியம் முக்கியமான வேலைகள்லாம் இருக்குங்கிறதுனால என்னால இந்த வசந்த கால விழால பங்கெடுக்க முடியாது அதனால எனக்கு பதிலா என் இடத்துல இருந்து இந்த எல்லா வேலையும் பாத்துக்க போறவரு சாஷா நம்ம சந்திரன் தான் அப்படின்னு எடுத்து சொல்றாரு என்ன எல்லாருக்கும் சந்தோஷம் தானே அப்படின்னு கேட்டா எல்லாரும் சிரிச்ச வாக்குல இருக்க சரி எல்லாரும் சிரிக்கிறாங்க சந்தோஷமா இருக்காங்க சோ எல்லாருக்குமே இந்த முடிவுல திருப்தி தான் அப்படின்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ரேவதிய திரும்பி பார்க்க பார்த்தா ரேவதிய பரவாயில்ல நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க உண்மையிலேயே நல்லபடியா சந்தோஷமா சிரிச்சுதான் நினைக்கிறாங்க சந்திரனும் ஒன்னும் பிரச்சனை இல்ல உங்க இடத்துல வந்து நான் எல்லாத்தையும் சிறப்பா செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு எல்லா பேரும் என் மாப்பிள்ள சந்திரனுக்கு நல்லபடியா ஒத்துழைப்பு ஆரம்பிக்கணும் சரியா அப்படின்னு எல்லார்ட்டையும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டையும் போட்டுறாரு இந்த வசந்தகால விழாவோட இந்த வசந்த கால உற்சவத்துல ஆரம்ப கால அமர்கலமா இருக்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒன்பது நதியில இருந்து நதி நீரை கொண்டு வரணுமா அதுவும் நம்ம தட்ச மகாராஜாவோட பொண்ணுங்க ஆளுக்கு ஒரு நதியில போய் தண்ணி எடுத்துட்டு வருவாங்களா அதுலயும் குறிப்பா கங்கை நதி விசேஷமா சோ அந்த கங்கை நதியில போய் தண்ணி எடுத்துட்டு வர வேண்டிய வேலை நம்ம சதி தேவிக்கு கொடுக்கப்படுகிறது இவங்களும் சரி ஆளாளுக்கு ஒரு குடத்தை எடுத்துட்டு தண்ணி எடுக்க போயிடுறாங்க அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது பேசிக்கிட்டு இருக்காங்க ஏமா ரேவதி எப்ப பார்த்தாலும் ரோஹிணி உன் புருஷன் கூட

சிவனோட நாமம் எழுதப்பட்ட சதியோட கையால எழுதப்பட்ட அந்த தாமரை மலர்கள் மிதந்துகிட்டு இருக்கு இன்னும் தனக்கு தானே நம்ம நந்தி பேச ஆரம்பிச்சிடாப்ல சிவா நீங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கங்க என்ன எப்படி வேணாலும் திட்டுங்க அடிங்க எனக்கு கவலை இல்ல ஆனா இனிமே சதி மேட்ட நான் கையில எடுக்காம இருக்க போறது இல்ல உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ நாரத கிட்ட பேசினதுக்கு அப்புறம் எனக்கு ஓரளவு ஐடியா கிடைச்சிருச்சு கண்டிப்பா சதிய பத்தி நான் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சிவனை வந்துடுறாரு என்னாச்சு வண்டிகளே வர லேட்டாவது நினைச்சேன் வருஷா வருஷம் எப்போ லேட்டா தான் வருவீங்க இன்னைக்கு என்ன சீக்கிரம் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறார் ஆனா இன்னும் சோகத்தின் பொத்த உருவாதான் இருக்காரு உங்களுக்கு சாப்பிடுறதுக்காக பல எடுத்து வந்திருக்கேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னா சாப்ப மாட்டேங்கிறாரு வேண்டாங்க சரி தண்ணியாவது குடிங்க அப்படின்னு குடுத்தா அதையும் வேண்டாங்கறாரு ஆமா கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லல இன்னும் எப்பவுமே தியானத்துல முழுகினீங்கன்னா ரொம்ப நேரம் நிரம்புறதே தெரியாது அப்படியே இருப்பீங்க ஆனா இப்போ ரொம்ப சீக்கிரமா பண்ணவே வந்துட்டீங்க என்னாச்சு அப்படின்னு விசாரிக்கிறாரு விசாரிச்சா நம்ம சிவன் சோகத்தோட சொல்ல ஆரம்பிக்கிறாரு தியானம்னா என்ன மனதை ஒரு நிலைப்படுத்துறதுக்கு பேரு தான் தியானம் அலை பாயக்கூடிய அந்த எண்ணங்கள் எல்லாத்தையும் அடக்கி ஆளுவதற்கு பேரு தான் தியானம் மேன்மை நிலைக்கு ஒருத்தவனை எடுத்து செல்லக்கூடிய பாதை தான் தியானம் உலகத்துல இருக்கிற எந்த ஒரு பொருளும் நமக்கு சொந்தமில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த தத்துவம் தான் தியானம் ஆனா அந்த அளவு மதிக்கத்தக்க மேன்மை மிக்க அந்த தியானத்துல நான் ஈடுபடும் போது மனசு அலைவாயுது என்னென்னமோ என் மனசுக்குள்ள ஓடுது ஏகப்பட்ட குழப்பங்கள் நான் நான் இல்லை என்று உணர்ந்து அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறார் அப்ப நந்தி என்ன சொல்றீங்க இந்த உலகத்துக்கே அதிபதி நீங்க உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லையே அப்புறமும் எதற்காக இந்த சஞ்சலம் அப்படின்னு கேட்கிறார் எனக்கு சர்வேசரர் அப்படின்னு பேரு உண்டு ஆதிநாதர் அப்படிங்கிற பேரும் உண்டு இது எல்லாம் பக்தர்களான நீங்க எனக்கு வச்ச பேரு சர்வேஸ்வரன் என்ன கூப்பிடுறீங்களே அதோட அர்த்தம் என்ன சர்வத்தையும் நடத்துறது நான் தான் அப்படிங்கறதா அந்த அர்த்தம் அதுவே அவமானம் இல்லையா அதுவே கர்வம் இல்லையா சர்வமும் நான் அப்படின்னு கர்வத்தோட சொன்னா அதுவும் கர்வம் தானே அப்படிங்கிறாரு நம்ம சிவன் என்கிட்ட அகங்காரம் கிடையாது அகங்காரம் இல்லாத என்னால எப்படி சர்வமும் என்னதுன்னு சொல்ல முடியும் அப்படின்னு கொஞ்சம் புரியாத பாசையிலேயே மனுஷன் பேசுறாரு சிவா இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்தது இந்த ஒரு நாள்ல நீங்க ஏன் சோகமா இருக்கீங்க அந்த மேட்ரு எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சந்தோஷமா சொல்றாரு நம்ம நந்தி ஆமா நார்தர் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாரு இதே நாள்ல தானே உங்க உடம்புல இருந்து ஒரு சக்தி பிரிஞ்சு போச்சு அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறது நிறுத்து அப்படின்னு நம்ம சிவன் ஒரு சத்தத்தை போட சிவனோட அந்த கோபத்தை பார்த்து அப்படியே நந்தி மிரண்டு போய் கையில இருந்த சாப்பாடு எல்லாத்தையும் கீழே கூட்டிடுறாரு நீங்க நடக்கிற மாதிரி அதுவும் நடக்காது ஏதோ என்னோட நலத்தை கருதி எல்லாரும் முயற்சி பண்றீங்களே சொல்லிட்டு நான் ஒன்னும் பெருசா கேட்டுக்காம கண்டுக்காம இருக்கு நடப்பது அனைத்து அர்த்தம் வெறும் முயற்சிகள் மட்டும்தான் எதுவும் எனது வைராக்கியத்தை குலைத்து விடாது எனது தவத்தை நிறுத்தி விடாது எதற்காகவும் அசைந்து உடுக்க மாட்டான் இந்த சிவன் அப்படின்னு இருக்கிறார் எனக்கு எந்த ஒரு சக்தியும் தேவையில்லை இறந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம்னு எந்த காலத்துல வேணாலும் எது வேணாலும் மாறலாம் ஆனா நான் மகா காலம் கால மாற்றங்கள் எந்த வகையிலும் என்னை பாதிக்காது அப்படின்ட்டு மனுஷன் கண்ணை மூடி தியானத்துக்குள்ள போயிட்டாரியா நந்திக்கு ஒன்னும் புரியல அப்படியே கால விழுந்து ஒரு மன்னிப்பு கேட்கிறாரு மனசுக்குள்ளேயே பேசுகிறாரு ஏன்னா தியானத்துக்கு போயிட்டாரு இல்லையா பேசுனா தியானம் டிஸ்டர்ப் அதனால மனசுக்குள்ளேயே பேசுகிறாரு தப்பு